போலீஸ் உத்தியோகத்தர்களின் தாக்குதலுக்கு உள்ளானதாக கூறப்படும் கத்தோலிக்க பாதிரியார் நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவொன்று தம்மை தாக்கியதாக தெரிவித்து கொடதெனியாவ பிரதேசத்தை சேர்ந்த மிலான் பிரியதர்சன என்ற கத்தோலிக்க பாதிரியார் நேற்று முன்தினம் நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நேற்று முன்தினம் இரவு வழிபாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது கம்பகா உடுகம்புல பிரதேசத்தில் வைத்து மோட்டார் சைக்கிள்களில் தம்மை பின்தொடர்ந்து வந்த போலீஸ் குழுவினர் தாக்குதல் நடத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நீர்கொழும்பு வைத்தியசாலையின் ஏழாம் இலக்க விடுதியில் சிகிச்சை பெற்று வந்த பாதிரியாரின் நலன் குறித்து விசாரிப்பதற்காக தேசிய கத்தோலிக்க வெகுஜன தொடர்பு பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிரிசாந்த் பெர்னாண்டோ மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன உள்ளிட்ட குழுவினர் நேற்று நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு சென்றிருந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கம்பகா பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவின் ஆறு அதிகாரிகள் கம்பகா போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். குறித்த விசாரணை பிரிவின் மோட்டார் சைக்கிள் அதிரடிப்படையை சேர்ந்த மூன்று போலீஸ் சார்ஜன்களும் மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஆறு போலீஸ் அதிகாரிகளும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன.